காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ரொம்ப நுட்பமான ஒரு தகவல். அதற்கு முன்பாக ஒரு விளக்கம். இப்போ நாம் வந்து பெரியவர்கள் சிலரோடு பேசும் பொழுது, குறிப்பாக கல்யாண சந்தர்ப்பத்தில் பெண் பார்க்கும் பொழுது, மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது, குலம் என்ன, கோத்திரம் என்ன, வழி என்ன, வர்க்கம் என்ன, ஜாதி என்ன, மதம் என்ன அப்படிங்கிற கேள்விகளை எழுப்புவார்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் ஆண் பெண் என்கின்ற வெளிப்படையாக தெரிகிற அடையாளங்களை கடந்து ஒரு அடையாளம் இருக்கிறது இந்த உலகத்துல. அவன் இன்னாருக்கு பிள்ளை, இன்னாருக்கு பேரன், இப்படி உறவு முறைகளோடு கூடின ஒரு அடையாளம். அடுத்தது இந்த வம்சத்தில், இந்த பாரம்பரியத்தில், இந்த ஜாதியில், இந்த இனத்தில் அப்படின்னும் அடையாளம் உண்டு. இப்போ என்னை எடுத்துக்கொண்டால், நான் என் முன்னோர்கள் எல்லாம் பேசிய ஒரே பாஷை தமிழ். அந்த வகையில் நான் ஒரு தமிழன். அதே சமயத்தில் என்னுடைய குலம் பிராமண குலம், என்னுடைய வழிபட்ட கோத்திரம் ஸ்ரீவத்ச கோத்திரம். இப்படி எனக்கு தனித்த ஒரு அடையாளம் இருக்கிறது. இந்த ஸ்ரீவத்ச கோத்திரத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் எனக்கு சகோதர உறவு முறை. ஏழு ரிஷிகளில் சப்த ரிஷிகள் மூலமாகத்தான் கோத்திரம் உண்டாகிறது. அந்த வகையில் இந்த ஸ்ரீவத்சத்துக்கு உரிய ரிஷி, அந்த ரிஷியினுடைய வம்சாவளி அப்படின்னு இதுக்கு பொருள். எப்படி இன்னைக்கு நமக்கு ஒரு ஆதார் கார்டை கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, ஒரு எண் அதில் இருக்கு. இந்த நாட்டில் நான் இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கு எனக்கு சான்று அது. அதே போல இப்படி எல்லா இடத்துலையும் நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு ஒரு டெசிக்னேஷன், எனக்குன்னு ஒரு டோக்கன் நம்பர், இதெல்லாம் வந்து நிர்வாக வசதிக்காக, அப்புறம் அறிவுபூர்வமாக செயல்படுவதற்காக, தெளிவாக நடப்பதற்காக கட்டாயமாக தேவைப்படுகிற விஷயங்கள். ஒரு நிறுவனத்தில் ஒரே பேரில் பத்து பேர் இருப்பாங்க.
அப்போ யாரை எதுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னும் போது ஒரு பேர் இருந்தாலும் அந்த பேருக்குடையவருடைய எண் வேறாக இருந்ததுன்னு சொன்னால் அதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி பல நடைமுறை சௌகரியங்கள், இப்படி பலவித காரணங்களுக்காக நமக்கு சில அடையாளங்கள் தேவைப்படுகின்றன. அந்த அடையாளங்களில் ஒன்றுதான் நான் சொன்ன வழி, வகை, குலம், கோத்திரம் இதெல்லாம். இப்போ அதை தொட்டுத்தான் நான் வந்து இப்போ ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்க போறேன். ஒருத்தர் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு பூணல் போடணும். அவர் வந்து வளர்ப்பு மகன், அவருக்கு குழந்தை இல்லை. அவர் தத்தெடுத்து வளர்ப்பு மகன், அவருக்கு பூணல் போடுறார். உண்மையில அந்த பிள்ளைக்கு அப்பா அம்மா இல்லை. அதனால அவ என்ன கோத்திரம், அந்த பிள்ளையினுடைய அப்பா என்ன கோத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இவர் வந்து தன் பிள்ளையாக கருதி பூணல் போடுகிறார். பூணல் கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பிராமணனுடைய வாழ்க்கையில் ஐந்து ஆறு வயதில் செய்யப்படுகிற ஒரு முக்கியமான சடங்கு. இந்த சடங்குக்கு பிறகுதான் அந்த வாலிபன் பிரம்மச்சாரி பிராமணன் என்கிற அந்தஸ்துக்கு வருகிறான். அதற்கு முன்பு வரை அவன் ஒரு பிராமண குழந்தை, அவ்வளவுதான். அடையாளத்திற்காக பிராமணன் சேர்த்து சொல்றோமே தவிர முழு பிராமணன் கிடையாது. சந்தியாவந்தனம் செய்த பிறகுதான், அதாவது பூணல் போட்டு அவன் சந்தியாவந்தனம் செய்ய தொடங்கும் பொழுதுதான் அவன் பரிபூர்ணமான பிரம்மச்சாரி ஆகிறான். அதற்கு பிறகு திருமணம். திருமணத்தில்தான் அவன் முழுமையான கிரகஸ்தன் அப்படிங்கிற ஒரு நிலையை அடைந்து பிராமணனாக ஆகிறான். அதற்கு பிறகுதான் அவனுக்கு கோவிலில் பணியாற்ற மற்ற ஆன்மீக சடங்குகள் செய்வதற்குண்டான பரிபூர்ண உரிமை அவனுக்கு உண்டாகிறது. அந்த உரிமைக்கான சக்தியை அவன் மனைவி தருகிறாள். மனைவின்னு ஒருத்தி ரொம்ப அவசியம். மனைவி இல்லாத நிலையில் இந்த காரியங்களை எல்லாம் ஒரு பிராமணன் செய்ய முடியாது, செய்யக்கூடாது, சாஸ்திரத்தினுடைய விதி. ஆக ஒரு பிராமண இளைஞனாவதற்கு பூனல் அப்படிங்கிற சடங்கு தான் முக்கியம். அந்த சடங்கின் பொழுதுதான் அவனுக்கு மந்திரோபதேசம் ஆகிறது. அந்த மந்திரம் தான் காயத்ரி மந்திரம். அதை அவன் வந்து காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் தவறாமல் ஜபிக்க வேண்டும். இதெல்லாம் செய்தால்தான் அவன் பிராமணன். அதெல்லாம் செய்யலைன்னா சும்மா சொல்லிக்கலாம் நான் பிராமணன்னு சொல்லிட்டு, உண்மையில் அவன் பிராமணன் கிடையாது. அப்படி அந்த பூனல் கல்யாணம் நடக்கும்போது அவன் என்ன குலம், அவன் என்ன கோத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப அது தெரியணும். இப்ப இந்த மாதிரி சிலர் இருக்கிறார்கள், குலங்கோத்திரம் தெரியல. அப்போ இவர்களுக்கு அந்த பூனல் எப்படி போடுறது? இவர்களை இவர்களுக்கு அது இல்லவே இல்லையா? சிலருக்கு சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே தாய் தந்தை தவறி விடுகிறார்கள். எங்கேயோ எப்படியோ வளர்ந்து வருகிறார்கள், எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரி இந்த உலகத்துல சிலருக்கு நேருகிறது அல்லவா? அப்ப அவர்களெல்லாம் பாவிகளா? அவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடையாதா? இந்த பிராமணர் இருக்காரே, அவருக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பையனோடு பெரியவரை பார்க்க வந்து, பெரியவா எனக்கு இவனோட குலம் கோத்திரம் தெரியாது, நான் அப்பா ஸ்தானத்தில் இருந்து பூனல் போடணும், நான் வந்து இவனை தத்து எடுத்துக்கொண்டு என்னுடைய குலம் கோத்திரம் இருக்கிறதே அதில் இவனை சேர்த்து கொண்டு செய்யலாமா, அல்லது இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கும் பொழுது பெரியவர் இந்த இடத்துல சொல்றார், கோத்திரம் என்னவென்றே தெரியாத சிலரும் இந்த உலகத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் கூட கலங்க தேவையில்லை. அவர்கள் அத்தனை பேருக்கும் காசியப கோத்திரம். அதே போல சூத்திரம் எது என்று தெரியாதவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போதாயன சூத்திரம். இந்த இரண்டையும் சம்பந்தப்படுத்தி அவர்களை அந்த கோத்திரத்திற்கு உரியவர்களாக, அந்த சூத்திரத்துக்கு உரியவர்களாக ஆக்கி நீ செய்ய வேண்டியதை தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியை காட்டுகிறார். இது ஆயிரக்கணக்கான குலம் கோத்திரம் தெரியாத பெற்றோர்களை இழந்து விட்டவர்களுக்கெல்லாம் பார்வை கொடுத்தது போல ஒரு வெளிச்சத்தை தந்தது. அதே நேரத்தில் குலம், கோத்திரம், சூத்திரம் இவைகளெல்லாம் ஒரு மனித வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியம், அது எத்தனை பெரிய அடையாளம் அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்துகிறது இல்லையா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.